பள்ளிக்கூடம் விட்டு இந்த பிள்ளைங்க வீட்டுக்கு வந்த உடனே பசின்ட்டு தான் வருங்க. இது திங்கிறதுக்கும் இல்லை, இந்த புட்டு தான் அவிச்சு வச்சுருக்கோம். வரட்டும், இன்னைக்கு வந்தோடனே காப்பியை வச்சு கொடுத்து இதை சாப்பிட வைப்போம். அதுக்குள்ளே சமையல் வேலையை முடிச்சிடலாம்.
இந்த பூமாரி என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. ஸ்கூலுக்கு வந்த பிள்ளைங்களே வீட்டுக்கு நேரத்துக்கு போயிருப்பாங்க. இவ வேற இந்த ஸ்கூலையே கட்டி பிடிச்சிட்டு இருக்கா. ஸோ ஃபோன் பண்ணாத வேலைக்கு ஆகும் போல இருக்கு. ஹலோ, என்ன பண்ணிட்டு இருக்க? டைம் ஆயிடுச்சு. ஸ்கூலுக்கு வந்த பிள்ளைங்களே நேரத்துக்கு வீட்டுக்கு போயிருக்கோம். மற்ற ஸ்டாஃப்ஸும் போயிருப்பாங்க. என்னதான் பண்ணிட்டு இருக்க உள்ள?
இல்லடா, நாளைக்கு பசங்களுக்கு வந்துட்டு அசைன்மெண்ட் கொடுக்கணும். அதான் சரி என்ன மாதிரி கொடுக்கலான்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிட்டு இருந்தேன்.
அம்மா சின்சியர் சிகாமணி, டைம் ஆயிடுச்சு. எதுவாக இருந்தாலும் நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம், சரியா? நீங்க இவ்வளோ தூரம் ஒர்க் பண்றதுனால உங்களுக்கு சேலரி ஒன்றும் அதிகமாக கொடுக்க போறது கிடையாது, சரியா? வாங்க.
அதுக்கு இல்லடா, நம்ம சர்ச் பண்ணி உங்களுக்கு கொடுத்தா தானே நல்லா டேலண்டடாக வருவாங்கன்னு பார்த்தேன்.
ஏம்மா, உங்களுக்கு சிறந்த ஆசிரியர் விருதுலாம் தரமாட்டாங்கம்மா. வாங்கம்மா, டைம் ஆயிடுச்சு, வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ ஆ இந்தா வந்துட்டேன்.
ஊர்ல பத்து பதினஞ்சு ஃப்ரெண்டு வச்சிருக்காங்கன்னா நல்லா தான் இருக்கான். ஒன்னே ஒன்றை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்கியோ. ஐயோ யோ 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 யோ.
டேய், கேபின்லேருந்து நீ வெளியே வந்ததே இன்னும் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் இருக்கும். என்னமோ ஒரு மணி நேரம் கணக்கா ம மணிக்கணக்கா எனக்காக நிற்கிற மாதிரி ஃபோன் பண்ணிட்டு இருக்க.
ஆமா, எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது? வாட்ச் மேலே கதவை சத்திட்டு போயிடுவார் போல இருக்கு. அவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருப்ப?
அதுக்குன்னு இல்லடா, தீபாவளி வேற வருது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ண போனஸ் ஏதும் அதிகமாக கிடச்சிதுன்னா வீட்டுக்கு ஏதாவது பண்ணலான்னு தான்.
ஆமா ஆமா, உங்க அண்ணா உன்னோட சேலரியை வாங்கி அப்படியே செலவு பண்ணிட்டு தான் மறுவேலை பாப்பா இருப்பாரு.
அது என்னமோ உண்மைதான்டா. நானும் அவர்கிட்ட சொல்லிட்டே இருக்கேன், என்னோட சேலரியில் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்குங்க வைங்கன்னு. கேட்கவே மாட்டேங்கிறாங்க எப்பயுமே.
இங்க பாரு, உன்ன மாதிரிலாம் இருந்தா வேலைக்கே ஆகாது. இப்ப என்னையெல்லாம் எடுத்துக்க, அம்மா கிட்டயும் அப்பா கிட்டயும் கேட்டேன்னு வச்சுக்கோ, அது வேண்டாம் இது வேண்டாம், காசு செலவு பண்ணாதப்பா, அப்படிப்பா இப்படிப்பான்னு வாங்க. பட் நான் கேட்கவே மாட்டேன். இருக்கிற காசை சம்பளம் வந்தனையும் வீட்டுக்கு என்ன தேவைன்னு பார்த்து வாங்கிட்டு போய் அப்படியே நிறுத்திடுவேன். உடனே என்ன பண்ண முடியும்? வேணாம்னு சொல்லி அனுப்ப முடியும்? வாங்கி வச்சுக்கிறாங்கல்ல.
இனிமேல் அப்படி தாண்டா ஏதாவது ஒன்று பண்ணணும். எனக்கே சங்கட்டமாக இருக்குது. கஷ்டப்பட்டு என்னை படிக்க வச்சாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. அப்படி இருந்தும் என்னோட சம்பளத்தை வாங்கி பண்ணுங்கன்னா வேண்டாம் வேண்டான்றாங்க.
அவரும் என்ன பண்ணுவாரு? பேசுறவங்க எல்லாம் ஒரு மாதிரி பேசுனா
ஊர்க்காரவங்க ஆயிரத்தெட்டு பேசுதாண்டா செய்வாங்க. ஏதோ தங்கச்சியை படிக்க வச்சா வர சம்பளத்தை வச்சு இவங்க குடும்பம் நல்லா இருக்காங்க அப்படின்னு ஒரு பேச்சு வந்துருன்றனால தான் அண்ணன் வேணானுது. இருந்தாலும் நமக்கு மனசு கேட்க மாட்டேங்குது இல்ல. ஆ, இதுவே வேற ஒருத்தவங்களா இருந்திருந்தா என்னை எவ்வளோ கொடுமைப்படுத்தியிருப்பாங்க. சின்ன வயசுலேருந்து அண்ணி தான் என்னை எல்லாமே பார்க்குறாங்க, வைக்கிறாங்க, எனக்கு எல்லாமே செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சங்கட்டமாக இருக்குல்லடா. அவங்க பிள்ளைங்களுக்கு செய்கிறாங்களோ இல்லையோ, எனக்கு தான் முதல்ல எல்லாமே செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என்னோட சம்பளத்தை வச்சுக்கோங்கனாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
சரி விடு விடு,
இந்த சாந்தா கிழவியெல்லாம் ஒரு ஆளாடா? ஆ, அது பேசுதுன்னா அது பேசுறதெல்லாம் மனசுல எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க.
அது யாரை தான் பேசாம இருக்குது? எல்லாத்தையும் அப்படிதான் பேசிட்டு தள்ளிட்டு இருக்கோம். வீட்டுல உட்காந்துக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியறது இல்ல. அதனாலதான் புரணி பேசுறதுக்கு எவடா கிடைப்பான் எவன் தான் கிடைப்பான்னு அல்ல மோதிக்கிட்டு கிடக்குது. யாராவது கிடைச்சா அவளா ஆயிட போறாங்க, அவ்வளவுதான்.
ம், இவங்க ரெண்டு பேரும் தான் படிக்கல, தங்கச்சி எப்படியாவது படிக்க வச்சு அது மூலியமா சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கலாம், நல்ல வருமானம் பார்க்கலாம் தானே தங்கச்சியை படிக்க வச்சிருக்கான் அப்படின்னு ஒரு பேச்சு பேசி பிடிச்சி. அதுலேருந்து அண்ணன் என்கிட்ட பத்து ரூபா கூட வாங்க மாட்டேங்கிறாங்க. அண்ணி அதுக்கும் மேலே ஒரு ரூபா வாங்கினாலும் அதை கணக்கு பண்ணி கொடுத்துட்றாங்க, நீ வச்சுக்கமா உன் கல்யாணத்துக்கு தேவைப்படும் அப்படின்னு.
சரி சரி.
இந்த மந்த் சேலரி எப்போ போடுறாங்களா?
இந்த மந்த்து கொஞ்சம் லேட்டாகும்னு சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் தீபாவளி மந்த் வேற வருது, போனஸ் எல்லாம் வேற சேர்த்து போடணும் அப்படின்ட்டு இருந்தாங்க. என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
ஓ சரிடா.
சரி வா, வீட்டுக்கு கிளம்புவோம், டைம் ஆயிடுச்சுல்ல.
ஆ போலாம்டா.
போலாமா?
ஆ போலாம். ஏண்டி இந்த பீரோல துணியை ஏண்டி இப்படி கலச்சு போட்டு வச்சிருக்க? எவன் மடிக்கிறது இதெல்லாம்? எரும மாடு ஓண்டதுல பேசிக்கிட்டு இருக்கேன், காதுல விழுகுதா என்ன? துணியை எடுத்தா எடுத்த மாதிரி வையுமா. எத்தனை தடவை நானும் மடிச்சு மடிச்சு வைக்கிறது உங்களுக்கு? ஏய் உன்கிட்ட தாண்டி பேசிக்கிட்டு இருக்கேன், காதுல விழுகுதா இல்லையா உனக்கு? என்னம்மா நேத்து தாண்டி பீரோல துணியெல்லாம் மடிச்சு வச்சேன். ஷாலு தனியா, பேண்ட் தனியா, எல்லாமே தனித்தனியா தான் மடிச்சு வச்சிருக்கேன். எடுத்த மாதிரி வைக்க தெரியாது, எதுக்கு அப்படி கலைச்சு போட்டு வச்சிருக்க? ஆமா ஆமா, நீ மடிச்சு வச்ச அழகுல நான் அப்படியே தேடாம எடுக்கத்தான் முடிஞ்சுது. ஏமா நீ வேற, பேண்ட் ஒரு பக்கம் வச்சிருக்க, ட்ரெஸ் ஒரு பக்கம் வச்சிருக்க, எல்லாம் ஒவ்வொரு பக்கம். தேடி எடுக்கிறதுக்குள்ள எனக்கு காலையில போதும் போதும் ஆயிடுச்சு. ஆமா, நான் மடிச்சு வச்சு உன்னால தேட முடியாது. இனிமே நீயே துணியை மடிச்சு வச்சுக்க, நீயே துவைச்சுக்க, நீயே எல்லாமே பண்ணி வச்சுக்க சொல்லிவிட்டேன். வீட்டுக்கே சொந்தம் வந்தான்னு யாராவது வந்தா பீரோவை திறந்து எல்லாம் மேல விழுந்தா என்ன நினைப்பாங்க? வீட்டுல ரெண்டு பொம்பளைங்க இருந்தோம், வீட்டுல துணிமணி எப்படி வச்சிருக்காங்க பாருன்னு பேச மாட்டாங்க? என்ன பழக்கம் பழவுற? நானும் உனக்கு நூறு வாட்டி சொல்லிட்டேன், நம்ம வீட்டுல இருக்க பழக்கம் தான் போற வீட்லயும் வரும், ஒழுங்கா இருன்னு. சொல்றதே உன் மண்டையில ஏறி தொலைய மாட்டேங்குது. என்னை எங்க கொண்டு போய் நிறுத்த போறேன்னு தெரியல. போ. உன் கூட எப்ப பார்த்தாலும் ராமாயணம் தாம்மா, போமாங்கிட்டு. ஐயோ ராமா. சரி, அந்த பாத்திரம் எல்லாம் கிடக்கு, அதை எடுத்து கழுவி போடு, நான் அந்த துணியெல்லாம் மடிச்சு வைக்கிறேன். நானே காலையிலேருந்து வேலைக்கு போய் கை காலெல்லாம் சரியான வலி, அம்மா உடம்பெல்லாம் வலிக்குது. நீ வேற கம்முனு போமா அங்கிட்டு. இந்த உலகத்திலே நீ மட்டும்தான் வேலைக்கு போற, நாங்கெல்லாம் வேலைக்கு போகாம போய் தூங்கி எந்திரிச்சது தானே வேறோம். ஒரு வேலை பார்க்க மாட்டேங்கிற பாரு வீட்டுல. கேட்டா வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன் நான் சம்பாதிக்கிறேன்ற. நீ உன்னையெல்லாம் போற வீட்டுல பாரு, நல்ல மாமியார்கிட்ட மொத்து தான் வாங்க போற. நான் வாங்கினா எங்க அம்மாவையும் கூட்டிட்டு போயிருவேன், வீட்டு வேலைக்கு ஆள் இருக்கு வாங்குன்னு. ஆமா ஆமா, நான் வந்து செஞ்சு கொடுப்பேன். ஹம், உங்க அப்பனை சொல்லணும், ஓவர் செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்காரு. எப்பா என்னென்ன என்னென்ன வேலை பார்க்கப்போ. ஏம்மா ராத்திரிக்கு என்னம்மா சாப்பாடு? ரசம். இதுக்கு நீ ஒரு டம்ளர் விஷம் வச்சிருக்கலாமா? எப்பா பாரு ரசம் ரசம் ரசம். ஏம்மா முடியலம்மா, வேற ஏதாவது வையுமா. வீட்டு வேலையை பாரு, நான் குழம்பு ஏதாவது சமைக்கிறேன். இல்லைன்னா நீ போய் ஏதாவது உனக்கு பிடிச்ச மாதிரி சமைப்போ. ரசம் ரொம்ப உடம்புக்கு நல்லது, ஜீரணமாகும், அதனால அதையே சாப்பிட்டுக்குவோம். எனக்கு புரிஞ்சு போச்சுடி, போற வீட்டுல நீ சமைச்சு போட மாட்ட போல இருக்குது. உன்னை கட்டிக்கிட்டவன் தான் உன்னை கட்டின பாவத்துக்கு சமைச்சு போடணும் போல இருக்கு. ஹம், நம்மளதான் கை கட்டி நிக்க வச்சு பதில் சொல்ல வைப்பா போல இருக்கு இவ பண்றதெல்லாம். ஒத்த புள்ளன்னு செல்லம் கொடுத்ததுக்கு என்னைய அசிங்கப்படுத்தாம விட மாட்டா போல இருக்கே.
புட்டு ஆயிருக்கும், எடுத்து வைப்போம். மணி எத்தனை? பிள்ளைங்க இந்நேரத்துக்கு வீடு வந்திருக்கணும், இன்னும் ஆளை காணோம். அஞ்சரை ஆக போகுது. இவர் கூட்டிட்டு வராரா என்னன்னு தெரியலையே. சரி, இதை எடுத்துட்டு போய் வேலையை பார்ப்போம். சரி, இன்னும் கொஞ்சம் செஞ்சு வைப்போம். அவன் உமா வீட்டுக்கு கொடுக்கணும், பக்கத்து வீட்டுக்கெல்லாம் கொடுக்கணும் வேற.
அப்பப்பப்பப்பா, ஊருப்பட்ட பனி கொட்டுதப்பா இன்னைக்கு. செல்வி, என்னம்மா வேலை முடிஞ்சு நேரமா வந்துட்டியா?
அப்பா. ஆ நேரமா வந்தாச்சுப்பா.
இந்தா இதுல பஜ்ஜி வாங்கிட்டு வந்திருக்கேன், ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
அம்மா அப்பா பஜ்ஜி வாங்கிட்டு வந்திருக்கு. நம்ம அம்மா வரத்துக்குள்ள ஒரு பஜ்ஜி எடுத்து முழுங்கிருவோம். இல்லைன்னா அம்மா பிரிச்சு தரேன்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒவ்வொன்றதை எடுத்து தரும். எங்கடி உங்க அப்பா? ம் உள்ள இருக்காரு. ஏய் வெளியே கொஞ்சம் தூக்கி வீசினியா? ஆ வீசிட்டம்மா. ஆமா ஆமா, நீ வீசி இருப்ப, எனக்கு தெரியாது. எருமை அங்க இருந்து வாங்கிட்டு வராரு. என்ன சாமா ஏதாவது தொடர்ந்து கிடந்து வந்துருண்டி. வெளியே தூக்கி வீசிட்டு சாப்பிடணும்னு நான் எத்தனை தடவை உனக்கு சொல்லிட்டு இருக்கேன், மண்டையில ஏற மாட்டேங்குது உனக்கு. ஐயா கம்முனு போமா, சும்மா நொய்யி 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 நொய்யின்ட்டே ஏதாவது ஒண்ணு இருப்ப. உன்னையெல்லாம் என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது போ.
உள்ள எதுக்கு இப்ப கத்திக்கிட்டே கிடக்குற?
ஆமா, உங்க பிள்ளைய திட்டிட கூடாதே, வாயை திறந்தா போதும் பிள்ளைய திட்டாத திட்டாதன்னுவீங்க. அவ பண்றதெல்லாம் அப்படிதானே இருக்கு. கொஞ்சம் வெளியே தூக்கி வீசிட்டு சாப்பிடணும்னு இல்ல. என்ன சொல்றது, ஒன்னும் அறிவுன்றதே இல்ல. எருமக்களது வயசாகி போச்சு.
விடு விடு, நம்ம வீட்டுல தானே, வேற எங்கிட்டாவா, விடு.
எல்லாம் கொடுத்து கெடுத்த குட்டி சவர் ஆக்கி வச்சிருக்கீங்க. ஒரு வேலை விட்டு தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தா நீங்களும் நானும் தான் கையை கட்டிக்கிட்டு போய் நிக்கணும்.
சோ
இது இன்னைக்கு சந்தோஷம் ஃபோன் பண்ணாங்க.
பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்களாமா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்களாமா. அப்புறம் ஊருக்கு வாரேன்னு சொன்னான்.
அப்படியா, சரி சரி. எல்லாரும் வராங்களா எப்படியா?
அது என்னன்னு தெரியலங்க, சந்தோஷம் வாரேன்னு சொன்னான்.
பிள்ளைங்கெல்லாம் வந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் துணி எடுத்து கொடுத்துருவோம் சரியா? ஏன்னா தீபாவளி வேற வருது. நம்ம எப்போ ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து கொடுத்தது, அதுக்கப்புறம் நான் துணியே எடுத்து கொடுக்கல.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல, என் கடையிலே வாங்கிக்கலாம்பா. நாங்க தள்ளுபடி போட்டு கொடுக்குறோம், தள்ளுபடி. நீ கொஞ்ச நேரம் வாய மூடாத்தா. நம்ம பாவம் போனா போது தள்ளுபடி போட்டு கொடுப்போம்னு பார்த்தா வாய் ஓவரா தான் எங்க அம்மா பேசும். நம்ம செல்வி கல்யாண விஷயமா தான் பேச வாரான்.
நான் தான் சொல்லிட்டேல புள்ளைய கட்டி கொடுக்க முடியாதுன்னு. மறுபடியும் மறுபடியும் எதுக்கு அந்த பேச்சு?
என்னங்க பேசுறீங்க, சொந்தம் விட்டு போயிடும். அதான்.
நூலை போல சேல அம்மா போல புள்ளன்னு சொல்ற மாதிரி அவளே என்னென்ன தில்லாலங்கடி வேலை பார்த்துருக்கா. ரெண்டு உயிரை போட்டு தள்ளி இருக்கா, மூணாவது உயிரை போட்டு தள்ளுறதுக்கு என்னென்ன வேலை பார்த்துருக்கா. அந்த வீட்டுல போய் என் புள்ளைய கட்டி கொடுத்து என் புள்ள உயிரை எடுக்க சொல்றியா?
நான் என்ன பத்து பிள்ளையா பெத்து வச்சிருக்கேன்? ஒண்ணு போனா இன்னொன்னு இருக்குதுன்னு இருக்கிறதுக்கு ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு பெத்து வச்சிருக்கேன். என்னால அந்த குடும்பத்துக்கு கட்டி கொடுக்க முடியாது, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். மறுபடியும் அந்த பேச்சு யாரும் பேசக்கூடாது. உன் சொந்த பந்தம் இங்க வருதா வந்துட்டு போட்டோம், எத்தனை நாள் வேணாலும் இருக்கட்டும், சாப்பிடட்டும், நான் எதுவும் சொல்லல. ஆனா இந்த பேச்சு வரக்கூடாது, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
எங்க என் தம்பி வேற சாவ பொழைக்க கிடக்குறாங்க. அவனுக்கும் ஏதோ ஒன்று கிடக்க ஒன்று ஆகி போயிடும். அதுக்குள்ள அவனுக்கு பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் காட்சி பண்ணி வைக்கணும்னு அவனும் ஆசைப்படுறான். அதுக்காக தாங்க கேட்குறேன்.
ஏறு, நான் சொல்றது உனக்கு புரியுதா புரியலையா? உன் தம்பி பாட்டுக்கு மாட்டையா போட்டு போயிருவான். நாளை பின்ன நம்ம பிள்ளைக்கு ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா என்ன பண்றது? ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். அவன் வீட்டு குடும்பத்துல அவங்க ரெண்டு பேருமே அந்த லட்சணத்துல இருந்தா இவன் அந்த லட்சணத்துல இருப்பான், இவனும் அதே மாதிரி தான் இருப்பான். என் புள்ளைய கட்டித்தர முடியாது. அப்படி இருந்துச்சுன்னா தான் என் களவாணி பையன் என் அக்கா வீட்டுக்கே என் புள்ளைய கட்டி கொடுத்துருவேனே. எது கட்டி கொடுக்காம இருக்கேன்? என் புள்ள வாழ்க்கை நமக்கு அப்புறம் எந்த கண்ணீரும் கம்பளியும் இருக்கக்கூடாது. அவன் என்ன அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்காளா இல்ல அண்ணன் தம்பியோட பிறந்திருக்காளா? நாளை பின்ன கஷ்டம்னு கண்ணை கசக்கிட்டு வந்தா கூட வந்து நிக்கிறதுக்கு ஒருத்தர் இல்லாம ஒத்த பிள்ளையா இருக்கிறான். அப்படி இருக்கும்போது நல்ல இடமா பார்த்து தான் கட்டி கொடுக்க முடியும்.
ஏங்க தம்பிக்கும் தோட்டம் துறவுன்னு இருக்குங்க, அப்பெல்லாம் கஷ்டப்பட விட மாட்டான்.
காசு காசைப்பட்டு கட்டியிருந்தா தான் அன்னைக்கு அந்த எஸ்டேட்ல இருந்து கேட்டாங்க, அங்கேயே கட்டி கொடுத்துருப்பேனே. அந்த பையன் தண்ணி அடிக்கிறான்றதுனால தானே நானே கட்டி கொடுக்காம இருக்கிறேன். எனக்கு அந்த சொத்து சுகம்லாம் இல்லை, என் பிள்ளைக்கு நான் சேர்த்து வச்சிருக்கேன், அது போதும். அவளுக்கு சொந்த வீடு இருக்குது, இந்த வண்டி கிடக்குது, இந்த ரெண்டு மூணு காடு லீஸுக்கு எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு மேல என்ன வேணும்? இந்த பத்து பவுனு பிள்ளைக்கு சேர்த்து வச்சிருக்கேன். உன் தம்பி வீட்டுக்கு கொடுக்கணும்னு சொல்லி மட்டும் என்கிட்ட பேசாத, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். அப்புறம் சும்மா கிடக்கிற சங்கம் ஊதி கெடுத்தான ஆண்டின்ற கதையா ஆகி போயிடும்.
இவர் பேசுறது ஒரு பக்கம் நியாயம்னு இருந்தாலும் ஒரு பக்கம் என் தம்பி சாவ பொழைக்க கிடக்குறான். அவன் கடைசி ஆசையை கூட நிறைவேற்ற முடியாம இருக்கே.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊத்து வாப்பா. போதும்பா, இதுக்கு மேல வேண்டாம், போதும். சரி இருங்க, நான் அந்த போய் துண்டு எடுத்துட்டு வந்துடுறேன். ஆ சரிப்பா. அப்பா அப்படியே பொறுமையா எந்திரிக்கிறீங்களா? அப்படியே அதை பிடிச்சி நின்னுக்கங்க, நான் அந்த இதை மட்டும் கட்டி விட்டுறேன். அப்படியே வாங்கப்பா, உள்ள வாங்க. உள்ள வேணாம்பா, கொஞ்ச நேரம் அப்படியே வெளியே இருக்கேன். உள்ளேயே இருக்கிறது ஒரு மாதிரியா இருக்கியா. சரி அப்படியே நில்லுங்க, நான் போய் சேர் எடுத்துட்டு வரேன். சேர்ல வேணாம்பா, அப்படியே கொஞ்ச நேரம் காத்தோட்டமா நிக்கிறேன். படுத்துக்கிட்டே இருக்கிறது உக்காந்தே இருக்கிறது உடம்பெல்லாம் அனத்துதியா. காலையிலே குளிங்கன்னு சொன்னா கேட்க மாட்டேன்ட்டீங்க. வேலைக்கு போகிற நேரத்தில் எனக்கும் டைம் இல்லாமல் போயிடுச்சு. மதியானம் வந்து குளிப்பாட்டி விடுவோன்னு பார்த்தா அதுக்கும் நேரம் இல்லை. ராத்திரி நேரத்தில் சுடுதண்ணி காய வச்சு ஊற்றிருக்கேன். உடம்பு கிடம்பு சேரம இது போயிட போகுது. மாத்திரை இருக்குல்லப்பா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் நல்லாயிரும்.
சந்தோஷம் ஃபோன் பண்ணானாப்பா? அண்ணன் மதியானம் சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாருப்பா. அப்படியாப்பா, சரி சரி. வீட்டுக்கே வரலையேப்பா, அதான் கேட்டேன். தோட்டத்துல கொஞ்சம் வேலையாமா, அதனாலதான் வரலன்னாங்க. ஓ சரிப்பா. அண்ணன் ஊருக்கு போய் கேட்டுட்டு வரேன்னு சொன்னாரு. அப்படியாப்பா, சரி சரி, போய் கேட்டுட்டு வரட்டும். அப்பதான் என்ன ஏதுன்னு தெரியும். ஒரு முடிவு தெரியாமல்லாம் இருக்கு. அந்த ராட்சசி பாட்டுக்கு அவ இஷ்டத்துக்கு எல்லா வேலையும் பார்த்து விட்டு போயிட்டா. இன்னைக்கு ஒரு புள்ளைக்கு ஒரு நல்லது நடக்குதா? ஒரு நல்லது நடக்க மாட்டேங்குது. இவெல்லாம் எங்க போய் உருப்பட மாட்டா, விளங்க மாட்டா. இவெல்லாம் காலத்துக்கு இன்னும் பாரு ஜெயிலே கடந்து களி திங்க போறா. அவங்கள பத்தி பேசி நீங்க உடம்ப கெடுத்துக்காதீங்கப்பா, விடுங்கப்பா. இல்லப்பா, அவ ஆத்திரம் முடிச்சு போய் சொத்து காசப்பட்டு பண்ணுனதுனால தானே இப்போ உனக்கு யாருமே பொண்ணு தர மாட்டேங்கிறாங்க. ஆத்தாவும் அண்ணனும் அப்படி இருந்தோம், நீயும் அப்படிதான் ஏற்பட சொல்றாங்க. இதெல்லாம் தேவையா? எந்த குடும்பத்திலயாவது இந்த கதி நடக்குமா? சரி விடுங்க விடுங்க, எதுக்கு முடிஞ்சதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம். மனசு கேட்க மாட்டேங்குதுப்பா. ஒவ்வொரு நேரமும் ஒன்னா நினைச்சே எனக்கு மனசு ஒரு மாதிரி ஆகி போயிடுது. சோறு குழியே தொண்டை குழியில இறங்க மாட்டேங்குது. சரி சரி, அதை பத்தியெல்லாம் ஒன்றும் பேச வேணாம், விடுங்க. அதை பத்தி இதை பத்தின்னு பேசிக்கிட்டு. பெத்தவங்க பண்ற பாவம் பிள்ளைங்கள தான் வந்து சேருன்ற கதைய அப்ப பண்ணுன பாவம் இன்னைக்கு என் பிள்ளைய துரத்துக்கிட்டு வருதே ஆண்டவா, இதுக்கு ஒரு விடிவு காலம் இல்லையா?
ஏங்க வாங்க சாப்பிட்றதுக்கு.
சாப்பாடு போட்டியா?
சப்பாத்தி தான் போட்டேன், சாப்பாடு வைக்கல. அது வர சிலு சிலுன்னு கிடக்குதா, அதான் சரி எதுக்கு ராத்திரி நேரத்தில் அதை சாப்பிட்டுக்கிட்டு காலையில் எதுவும் சாப்பாடு எதுவும் கிண்டி சாப்பிட்டுக்கோன்னு இந்த சப்பாத்தி போட்டேன்.
இந்த வெளியே நாய் ஒன்று சுத்திக்கிட்டு இருந்துச்சுமா. அந்த சாப்பாடு எது மிச்சம் மீதி எது இருந்துச்சுன்னா இந்த குழம்பு கிளம்பெல்லாம் போட்டு பிணைஞ்சு வை. பாவம் பசியோடு சுத்திக்கிட்டு கிடந்துச்சு.
ஆ ஆ வைக்கிறேன் வைக்கிறேன், வாங்க வந்து முதல்ல சாப்பிடுங்க.
இந்த நான் சாப்பிட்டு வாங்கிக்கிறேன், எதுக்கு தட்டு நிறைய வைக்கிற? போல சாப்பிட முடியாதுமா, அவ்வளோ வேணாம், எடு எடு எடு.
ஒன்று தான் வச்சுருக்கேன், சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு மிச்சம் மீதி எதுவும் வைங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன், சாப்பிடுங்க.
நீ சொன்னாலே கேட்க மாட்டேன், இப்படிதான் தட்டு நிறைய அள்ளி வச்சு புடுவ. நீயும் சாப்பிடு, எதுக்கு உக்காந்துக்கிட்டு இருக்க? வேணுன்றதை நான் வச்சுக்கிறேன், நீ சாப்பிடு.
துறைய பார்த்தீங்களா?
இல்லம்மா பார்க்கல.
பேத்தி கண்ணுக்குள்ளேயே இருக்காங்க. பேத்தியை கூட்டிகிட்டு வந்தாவது இந்த சனி ஞாயிறு லீவுக்கு விட்டுட்டு போக சொல்லுங்க.
எங்கம்மா நம்மளும் சொல்லி சொல்லி பார்த்து சலிச்சு போச்சு, கூட்டிகிட்டே வர மாட்டேங்கிறாங்க. நம்ம தான் போய் பார்த்துட்டு வரணும். கேட்டா புள்ள படிக்கணும், படிப்பு கெட்டு போயிடும் அப்படின்றாங்க.
ஏன்னா ஒரு நாள் பிள்ளைய கூட்டிகிட்டு வந்து கண்ணில் காட்டிட்டு போகிறதுக்கு என்ன படிப்பு கெட்டு போகுது? ம் நம்ம போனால் தான் அவள் மூஞ்ச தூக்கிக்கிறா. சரி நம்ம தான் போக முடியல, பிள்ளையவாது பார்க்கலான்னு பார்த்தா கையில் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாளே அம்மா.
சரி விடு, என்ன பண்றது?
அதுக்குன்னு நம்மக்கிட்ட இருந்து பிள்ளைய பிரித்து கூட்டிகிட்டு போனேன், சரின்னு விட்டாச்சு. இந்த பிறந்த பிள்ளைய கூட கண்ணில் காட்ட மாட்டேங்கிறாங்க. ஆ, இந்த இந்த வீடு இந்த காடெல்லாம் எதுக்கு வாங்கி போட்டிருக்கோம்? அவங்களுக்கு தானே. இன்னும் நம்மளா சாகும்போது தூக்கிக்கிட்டு போக போகிறோம். ஆ,
அப்ப ஏன் அப்படி விட்டுட்டோம்? இனி மறுபடியும் அதெல்லாம் பேசி ஒன்னுத்துக்கும் ஆக போறதில்ல.
இந்த அக்கம் பக்கத்து வீட்டிலலாம் பிள்ளைங்களாம் வரதை பார்க்கும்போது ஆசையாக இருக்குது. இந்த அன்னைக்கு கூட பாருங்க, அந்த நீலாவேணி அவள் பேத்தியெல்லாம் தூக்கிக்கிட்டு வந்தா, அம்பிட்டு ஆசையாக இருந்துச்சு. இந்த முறுக்கு வேணும் மிச்சர் வேணும்னு உரிமையாக கேட்டுச்சு. இந்த கடையில் வாங்கி கொடுத்து அனுப்புனேன். நம்ம பேத்திக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுக்கணும் வைக்கணும்னு நமக்கு ஆசை இருக்காதா?
என்ன பண்றது, விடு விடு.
மகா தான் அங்கே ஊரில் இருக்கா. அவள் பிள்ளைகளை ஏதோ லீவுக்கு தான் கூட்டிக்கிட்டு வருவா. பிள்ளைங்க அடிக்கடி கூட்டிகிட்டு வர முடியாது. ஆ, இவளுக்கெல்லாம் என்ன வந்துச்சு? ஆ, கண்ணில் காட்ட மாட்டேங்கிறாளே அம்மா, அம்பிட்டு வயிற்றுச்சலாக இருக்குது.
சரி, எதுக்கு அழுதுட்டு கிடக்கற? விடு விடு. இன்னைக்கு நமக்கு, நாளைக்கு அவங்களுக்கு. வயசான காலத்துல நம்மள கஷ்டப்படுத்துறாங்க. நல்லா இருக்கும்போது எல்லாத்துக்கும் செஞ்சோம். இன்னைக்கு நம்மளால செய்ய முடியாத நிலையில இருக்கோம். விடு. நமக்கு என்ன பத்தஞ்சு கொடுக்கறாங்களா? ஒன்னா ஒன்னும் கிடையாது. விடு விடு விடு. எதுக்கு அழுதுட்டு கிடக்க? என்ன விடு விடு. இப்ப நம்ம மாப்பிள்ளை வீட்டுக்கு போனா நம்மள தங்கம் தங்கமா தாங்குறாங்க. போன்னு ஒரு வார்த்தை நம்ம மாப்பிள்ளை சொல்றாரா? இருங்க இருங்க இருங்க, எத்தனை நாள் ஆனாலும் கிளம்புங்கன்ற வார்த்தை மட்டும் வாயில வராது.
வீட்டுக்கு வந்த மவராசிக்கு நம்ம போய் உட்காந்து ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுக்கறதுக்கு நாய் மாதிரி காத்துக்கிட்டு கிடக்கணும். இதுலேயும் வேற பஸ் வந்துருச்சு, போங்க போங்க போங்க, என்னமோ அவள் வீட்டுக்கு சோத்துக்கு வந்து உட்காந்துருக்க மாதிரி, நம்ம என்னமோ வீட்டில் சோறு இல்லாத மாதிரி. என்ன பண்ணுறது, நல்லா இருந்துட்டு போட்டோம். வீடு வாச கட்டுறாங்க, அதனால வாயை கட்டி வயிற்ற கட்டி சம்பாதிக்கிறாங்கன்னு விட்டுற வேண்டிதான். அவங்களுக்கெல்லாம் நினப்பு, நம்ம எல்லாம் சொத்தையும் சேர்த்து வச்சு புள்ள வீட்டுக்கு தான் கொடுப்போம், நமக்கு எதுவும் கொடுக்க மாட்டாங்கன்னு. நம்ம என்ன அப்படியா ஓர வஞ்சகம் பண்ணுறோம்? நம்ம செத்ததுக்கப்புறம் இந்த வீட்டை ரெண்டாக விற்றாலும் சரி, எதை பண்ணாலும் சரி, ரெண்டு பிள்ளைங்களுக்கு இருந்தானே இருக்கும்.
விடு விடு, நீ சாப்பிடு சாப்பிடு முதல்ல.
இருபத்தி மூணு பிளஸ் இருபத்தி மூணு என்னடா?
இருபத்தி மூணு பிளஸ் இருபத்தி மூணு, இருபத்தி மூணு போனா இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு.
அத்தை, இவன் இப்படி போய் எக்ஸாம் எழுதுனான்னு வச்சுக்கோங்க, ஊஹூ வாய் வச்சுட்டு கம்முனு இரு. நீ எழு, நீ சொல்லுப்பா, நீ சொல்லு. சரி சொல்லு. நீ அவ ஓட்டுற மாதிரி தானே பண்ற. இருபத்தி மூணு பிளஸ் இருபத்தி மூணுனா இங்க சைடுல என்ன இருக்கு? மூணு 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 என்ன? ஆறு. இங்க என்ன இருக்கு? ரெண்டு ரெண்டு நாலு. அப்ப என்ன வரும்? டோட்டலி ஃபார்ட்டி சிக்ஸ் அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு எண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அவ கிண்டல் பண்ண தானே செய்வா.
என்ன நாளைக்கு முருங்கீரை புரியலா?
ஆமாங்க, காட்டிலேருந்து வரும்போது அந்த முத்தைய நான் காட்டில் வெட்டி போட்டிருந்தாங்க. சரி அதான் வாங்கிட்டு வந்தேன்.
சரி சரி, ஊருக்கு போகணும்னு சொன்னேன்ல, அங்கே சொல்லிடுறியா ஃபோன் பண்ணி வாரேன்னு?
நானும் வரதா இல்லை நீங்கள் மட்டும் போயிட்டு வரீங்களா?
ரெண்டு பேரும் போனாலும் பரவாயில்ல தான், பிள்ளைங்களுக்கு வேற பள்ளிக்கூடம் இருக்கே, அதான் யோசனையாக கிடக்கு.
ஆமாங்க, நான் இல்லைனாலும் இதுங்க காலையில் எந்திரிக்க மாட்டானுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு பூமாரியை ஒரு வழி பண்ணி போடுவாங்க. நீங்கள் மட்டும் போய் பேசிட்டு வந்துடுறீங்களா?
சரி அப்போ நாளைக்கு போயிட்டு வந்துடுறேன். மாமாவுக்கு அத்தைக்கு ஃபோன் போட்டு சொல்லு நான் வாரேன்னு.
ஆ, ஃபோன் போட்டு கொடுங்க, பேசுகிறேன்.
பேசு.
சப்பாத்தி வைக்கிறேன், சாப்பிட்றியா?
போதும் போதும், எனக்கு ஒன்றும் வேண்டாம். ஃபோன் அடிக்குது பாருங்க.
அங்க மகா தான் ஃபோன் பண்றா. ஹலோ மகாமா, எம்மா நல்லா இருக்கீங்களா? மாப்பிள்ளை பிள்ளைங்க பூ மாதிரி எல்லாரும் நல்லா இருக்காங்களாம்மா?
எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா. அம்மா எல்லாம் நல்லா இருக்கீங்க தானே?
எல்லாரும் நல்லா இருக்கோம்மா.
ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிறீங்க. நாங்களாம் ஃபோன் பண்ணாதான் பேசுறீங்க. ஆ
இல்லம்மா, போன்ல காசு வேற இல்லம்மா. முதல்ல மாதிரி வேலையும் இல்ல. வீட்டில் தானே இருக்கோம் ரெண்டு பேரும். அத்தாம்மா இன்னைக்கு தான் காசு போட்டுட்டு வந்தேன். போன் பண்ணுவோன்னு பார்த்தேன், நீங்களே கூப்பிட்டீங்க.
என்னைக்குமே இதை சொல்லிடுவீங்கப்பா, காசு இல்லை காசு இல்லைன்னு. இல்லைன்னா ஒரு ஃபோன் போட்டாவது சொல்லலாம்ல. நாங்கள் என்ன போட்டு விட மாட்டோம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்? ஆ ஏன் உங்கள் மாப்பிள்ளை போட்டு விட மாட்டாரா? ஏன் நாங்கள் இல்லையா? காசு இருந்தால் இல்லைன்னா கேட்கறதுக்கு என்ன? ஆ
சரி சரிம்மா, சொல்லுமா.
பா நாளைக்கு அவர் ஊருக்கு வராருப்பா, அது சொல்ல தான் கூப்பிட்டேன்.
மாப்பிள்ளை மட்டும்தான் வராரா? நீங்க எல்லாரும் வரலாம் இல்லம்மா? வந்து எத்தனை மாசம் ஆகி போச்சு. ஆ? பிள்ளைங்களை எல்லாம் கூட்டிட்டு வரலாம்ல, கண்ணுக்குள்ளேயே இருக்குதுங்கம்மா.
எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்குங்கப்பா. படிக்கிற நேரத்தில் பிள்ளைங்க படிப்பை எடுத்துட்டு வர முடியாதுல்ல. நாங்களாம் அங்கிட்டு வர முடியாத சூழ்நிலை, காடு கரன்னு இப்படியே எங்கள் வாழ்க்கை ஓடுது. நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே தானே இருக்கீங்க. ஆ இங்கே வந்து இருக்கலாம்ல, யார் உங்களை வேண்டான்னு சொன்னா? ஆ இவர் இவர் அனுப்பிவிட்றேன், வரும்போது ரெண்டு பேரும் வாங்க.
இப்ப எங்கம்மா வர்றது, இப்ப இருக்க சூழ்நிலையில?
ஆனா உன்னா இதை சொல்லிடுவீங்க, வா இப்போ எங்கே வருது இப்போ எங்கே வருதுன்னு. இவர் அனுப்பிவிட்றேன், ரெண்டு பேரும் முதல்ல கிளம்பி வாங்க. சும்மா அங்கே ஒண்டி குரங்கு மாதிரி அங்கே தனியாக இருந்துட்டு இருக்காம.
சரிம்மா, சரி சரி, ஆ வாரம் வாரம். பிள்ளைங்களாம் என்னம்மா பண்றாங்க?
படிச்சுட்டு இருக்காங்க. படிக்கிற நேரத்தில் படி படிக்கட்டும், நான் அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
சரிம்மா சரிம்மா, படிக்கிற நேரத்துல படிக்கட்டும் படிக்கட்டும்.
அம்மா, தாத்தாவா? நான் பேசுறேம்மா.
எப்பா உங்கள் பேரன் பேசணுமாமா, பேசுங்க.
ஹலோ தாத்தா. தாத்தா, எனக்கு வரும்போது முட்டாய் வாங்கிட்டு வாங்க, கேக் வாங்கிட்டு வாங்க.
வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன். இந்தா உங்க ஆச்சி பேசுறாங்க, பேசு பேசுங்க.
ஆச்சி, என்ன நீ ஊருக்கு வர மாட்டியா? ஓவரா சீன் போட்டுக்கிட்டு இருக்க. வந்தேன்னு வையி, உன்னை அப்படியே தூக்கிட்டு வந்துருவேன் பாத்துக்க.
மரியாதையா பேசுடா, என்னடா பழக்கம் பழகுற?
தீபாவளிக்கு ஊருக்கு வர சொல்லுங்கடா.
தீபாவளிக்கு இல்ல, உங்க அப்பா நாளைக்கு ஊருக்கு போறாரு. போயிட்டு வரும்போது அப்பாவோட வர சொல்லுங்க.
ஆச்சி, நீங்க அப்பா ஊருக்கு வரும்போது எல்லாரும் வாங்க சரியா? ஜாலியா இருக்கலாம் தெரியுமா?
சரிங்கடா தங்க பிள்ளைங்களா, வாரம்மா. நல்லா இருக்கீங்க தானே?
ஆ, நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எல்லாம் வாங்க. வரலன்னு வைங்க, வண்டி எடுத்துட்டு வந்து ரெண்டு பேத்தையும் தூக்கிக்கிட்டு ஓடியாந்துருவேன் சொல்லிட்டேன்.
சரிப்பா சரிப்பா, வாரடா தங்க பிள்ளைங்களா, கண்ணுக்குள்ளேயே இருக்கீங்க. வாரேன் வாரேன்.